நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தில் தற்பொழுது வெப்பச்சலன மழையின் தீவிரத்தன்மையானது குறைய தொடங்கிவிட்டது. இது நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே உங்களுக்கு நான் தெரிவித்திருந்தேன். அது மட்டுமல்லாது ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவின் வாயிலாக நேற்றைய தினமே அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கிறது என்பது தொடர்பாக சில தகவல்களை பகிர்ந்திருந்தேன். அதன்படி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் முதல் முப்பத்தாறு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிவிடலாம். அந்த சுழற்சியானது சற்று வடக்கு நோக்கி முன்னேற இருக்கிறது. ஆந்திராவின் கடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் நிலை கொண்டு அதன் பின்னர் அது மியான்மர் நாட்டை பதினோராம் தேதி வாக்கில் எட்டுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இப்போதான் மியான்மரில் நிலநடுக்கம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்பாக செய்திகள் வெளிவந்தது. இந்த சுழற்சி மிகப்பெரிய அளவில் ஒரு தீவிரமான சுழற்சி இல்லை என்றாலும் கூட இந்த சுழற்சியானால அந்த மியான்மர் நாட்டினுடைய கடலோர பகுதிகளின் சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது பதினோராம் தேதி வாக்கில் அல்லது பத்தாம் தேதிகளின் வாக்கில் இருக்கலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கூட மியான்மர் நாட்டில் சில பல சில பல இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஸோ அதிலலாம் மாற்றங்கள் கிடையாது. ஸோ தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழையானது எப்பொழுதிலிருந்து பதிவாக தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா பத்து அல்லது பதினொன்றாம் தேதி வாக்கில் மழையானது பதிவாக தொடங்கலாம். மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளில் பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையாக இது இருக்கும். இப்போ இந்த சுழற்சியானது கொஞ்சம் நம்முடைய தமிழக கடலோர பகுதிகளுக்கும் நெருக்கத்தில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதுனால, நெருக்கத்தில்னாக்கா முன்பு எதிர்பார்த்திருந்ததை போல் இல்லை, ரொம்ப க்ளோஸ்லலாம் வரப்போகிறது கிடையாது. தமிழகத்திற்குள்ளாகவும் அது ஊடுருவப்படுறது கிடையாது. இதன் தாக்கத்தினால கிழக்கு திசை காற்று கொஞ்சமாக அந்த கடலோர பகுதிகளில் சில நேரங்களில் ஊடுருவலாம். அதனால் சாரல், தூறல் மழை அல்லது ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம் வடகடலோர மாவட்டங்களில். பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. இப்போதைக்கு அந்த சுழற்சியினுடைய நகர்வு என்பது ரொம்ப ப்ராமிசிங்காக கிடையாது. அதாவது ரொம்ப எப்படி சொல்கிறேன்னாக்கா நம்பிக்கையூட்டும் வகையில் மழை உறுதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியல. பட் ஆன பொழுதும் நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த காலை நேரத்தில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் அல்லது அதிகாலை நேரத்தில் சாரல், தூறல் அல்லது லேசான மழை சில இடங்களில் பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதன் பிறகு சுழற்சியினுடைய வடக்கு நோக்கிய நகர்வு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க கூடும். ஸோ ஒருவேளை அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கொஞ்சம் தீவிரமடைஞ்சால் கூட அது நம்மை விட்டு விலகி போயிடும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்கராக இருக்கிறதுனால இந்த சைடு கொஞ்சமாக சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் அந்த சுழற்சி நமக்கு கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்த பிறகு அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்குமா என்பதெல்லாம் நமக்கே தேவையில்லாத விஷயம்தான். ஏன்னா தமிழகத்திற்கு அதனால் பலன் கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிடுறோம். ஸோ அதிகபட்ச பலனை பார்த்தீங்கன்னாக்கா மியான்மர் நாடு அடையலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஆந்திரா வந்து சில நேரங்களில் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால வெப்பச்சலன மழை பொழிவை பெறும். இப்பொழுது கேரளாவை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இருக்கும். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகும். பட் பெரிய அளவில் இப்போ லாஸ்ட்டு சில நாட்களாக இருந்தது இல்லையா, அந்த அளவுக்கு ஆக்டிவிட்டீஸை நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோதான். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் வந்து விளக்கங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வழங்குறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர். அப்புறம் நம்ம அந்தியூருக்கு அருகில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து சொல்லியிருந்தார், நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னா கடுமையான மழை அப்படிங்கிற மாதிரி, சூறைக்காற்றும் ரொம்ப பயங்கரமாக பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தார், கொஞ்சம் காற்றின் தீவிரம் குறையுமா, குறைந்திருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நான் சொல்லியிருந்தேன். பட் இதை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் அது தற்காலிகமாக ஒரு இடத்துல காற்றின் வேகத்தை அதிகரிக்க செய்கிறது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். பட்டு என்ன பண்ணுறது, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். சரி, நம்ம மழை அளவுகளுக்கு வந்துடுவோம். அதன் பிறகு இந்த காணொலியின் இறுதியில் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன். ஸோ பெருஞ்சாணி அணையில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், புத்தன் அணை எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர், அதே போல் மதுரை மாவட்ட மேற்கு பகுதியான ஏழுமலையில் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர். இப்போ புத்தன் அணை, பெருஞ்சாணி அணை இரண்டுமே கன்னியாகுமரி மாவட்ட பகுதி தான். இவை போக மதுரை மாவட்டத்தில் ஒரு இடத்துல எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். கள்ளிக்குடி மதுரை மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், அரவக்குறிச்சி கரூர் மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், காரியப்பட்டி விருதுநகர் மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், எருமப்பட்டி நாமக்கல் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியா அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மதுரை விமான நிலையம் மதுரை மாவட்டம் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், மாக்கிராம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மாயனூர் கரூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சோழவந்தான் மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அரண்மனைப்புதூர் தேனி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், அணைப்பாளையம் கரூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சிவகாசி ஆர்டிஓ ஆஃபீஸ் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாநகராட்சி திண்டுக்கல் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பழனி திண்டுக்கல் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அவினாசி திருப்பூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கரூர் பரமத்தி கரூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், குப்பனம்பட்டி மதுரை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். ஸோ முப்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் நான் பகிர்ந்திருக்கிறேன். இவை போக ஆண்டிப்பட்டி, வீரபாண்டி, ஊத்து, ஆலியார், குமாரபாளையம், தல்லாக்குளம், காமாட்சிபுரம், சோத்துப்பாறை, அம்மாப்பேட்டை, வாரப்பட்டி, பல விடுதி என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ சில பகுதிகளில் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இப்போ நீங்கள் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ஸோ அதன் வாயிலாக உங்களுடைய அந்த சந்தேகங்கள் தீர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். கொஞ்சம் லோட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது இந்த கமெண்ட் செக்ஷன், ஏன்னு தெரில. இருங்க, மொபைல் டேட்டாவுக்கு கூட ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போயாவது ஃபாஸ்ட் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ ஒன்பது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறீங்க. ஸோ என்னென்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் தான் வந்து கேள்வியை முன் வச்சிருக்காரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக. இமானுவேல் சார், கேரளம் பத்தனம்திட்டை மாவட்டத்தில் சில நாட்களாக மாலை வேளையில் பலத்த இடியுடன் கூடிய மழை பதிவாகி வருகிறது. இமானுவேல் சார், நான் ஊரிலே தென்காசி மாவட்டத்தில் என்னுடைய தங்கச்சி மகன் கல்யாண விசேஷமாக ஊரில் இருக்கிறேன். கேரளம் பத்தனம்திட்ட மழை நிலவரத்தை நண்பர் மூலம் போன் போட்டு தெரிந்து கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய அந்த தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நீங்கள் அப்பப்போ நீங்கள் பதிவு பண்ணுறதை நானும் பார்க்குறேன். ஏன்னா பத்தனம்திட்டையை பொறுத்த வரைக்கும் அதுக்கான மழை வாய்ப்புகளில் பெரிய அளவில் தொய்வு இருக்க போவது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கேரளாவில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென்காசியில் குறைந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தமிழக பகுதிகளில் குறைந்துவிடும். அதன் பிறகு பத்தாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழை மேலும் வந்து தமிழகத்தில் அந்த மேற்கு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையாக பதிவாக வாய்ப்புகள் உண்டு. பாஸ்கர் பாஸ்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நேற்று பகலில் கடுமையான வெயில், இரவு இடி மின்னலுடன் கனமழை பெய்ததுன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். வெப்பச்சலன மழையுடைய அந்த ஒரு எப்படி சொல்கிறது அமைப்பே அப்படி தானே. நல்ல வெப்பம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த வெப்பச்சலன மழைக்கான அமைப்பு என்பதே மிக சாதகமாக கிடைக்கும். பல்லடம் பகுதியில் காற்றுடன் கனமழை பெய்தது நேற்று இரவு ஏழு மணி அளவில் அப்படிங்கிற மாதிரி செல்வராஜன் ஆர் அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது நன்றாகவே பதிவாக இருக்கிறது. T N four twenty allrounder அப்படிங்கிறவர் வந்து சுழற்சிக்கு பிறகு எப்பொழுது வெப்பச்சலன மழை அதிகரிக்கும்? பத்து மற்றும் பதினோராம் தேதிகளின் வாக்கில் மீண்டும் அதிகரிக்கலாம். ஏற்கனவே இந்த காணொலியில் நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். பாலச்சந்திரன் பாலா அப்படிங்கிற நண்பர் வந்து தஞ்சாவூர் வளப்பக்குடி மழை வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. அவ்வளோதான் ப்ரோ, இந்த சுற்று முடிஞ்சிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு சுற்றுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு சுற்று வந்த பிறகு நான் வந்து பகிர்றேன். அதற்கான நேரம் நெருங்கும்பொழுது நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நன்றி, நான் ரொம்ப நலமாக தான் இருக்கிறேன். அதன் பிறகு அருணாச்சலம் அப்படிங்கிற நண்பர் வந்து சித்தாரால் அல்ல சிதறால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, நான் அடுத்தடுத்த காணொலிகளில் சிதறால் அப்படிங்கிற மாதிரியே நான் வந்து படி படிக்கிறேன். அருணாச்சலம் அப்படிங்கிற நண்பர் வந்து கலாக்காடு அல்ல களக்காடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பலா அல்ல பாலா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, நான் வந்து படிக்கிறேன், களக்காடு அப்படிங்கிற படிக்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் நார்த்து சென்னை எண்ணூர் நோ ரைன் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் நார்த் சென்னையில் இப்போ அப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை, அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.